மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சியோட பலன்கள் சனி பெயர்ச்சி பலன்களை விட வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரியான புது புது அப்டேட்ஸ்க்கு maayan mayam சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சனி வக்ர பயிற்சிக்கு சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். சிம்ம ராசி பலன்கள், சனி வக்ர பயிற்சிக்கு சிம்ம ராசி பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சிம்ம ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். Ace of Pentacles reverse, Knight of Cups reverse, Knight of Wands, Wheel of Fortune reverse. So இந்த கார்டிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா Wheel of Fortune card வந்திருக்குது, Ace of Pentacles வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு திருப்பு முனை, உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய திருப்பு முனை. எதுவானாலும் இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், உங்கள் ஜாப் சேஞ்சாக இருக்கலாம், உங்கள் கெரியர் சேஞ்சாக இருக்கலாம். ஒரு பெரிய திருப்பு முனை நடக்க போகுது. அந்த திருப்பு முனையினால உங்களோட ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள், ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய திருப்பு முனையாக உங்கள் லைஃப்ல இருக்கும். ஸோ அந்த திருப்பு முனையால் உங்களுக்கு நிறைய எதிர்பாராத பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பணவரவு நல்லா எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வைங்க. ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த பணவரவு ஒரு காசு வரப்போகுது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பணவரவு வரப்போகுது அப்படின்றதுக்காக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குறத வந்து கம்மி பண்ணுங்க. கடன் தொல்லைகள் வந்துட்டு அதிகமாயிடும் அப்புறமா. ஸோ இந்த ஒரு வரப்போகிற காசை வச்சு மற்றவங்க கிட்ட கடன் வாங்காதீங்க.
அந்த மாதிரி வாங்குற விஷயத்த விடுங்க. மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதீங்க, கடன் கொடுக்கவும் செய்யாதீங்க, வாங்கவும் செய்யாதீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் வந்துட்டு உங்கள் வார்த்தைகளில் கவனம் வைங்க. இப்போ நமக்கு ஒரு திருப்பணி வந்துச்சு, நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், நான் பார்த்துக்கிறேன், என்னை மிஞ்சி வேற யாரும் இல்லை, அந்த மாதிரியான கர்வமாக இருக்காதீங்க. எளிமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. சிம்பிளிசிட்டி தான் வந்துட்டு உங்களுக்கு துணை கொடுக்கும். இந்த மாதிரி கர்வமாக இருந்தீங்க அப்படின்னா அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு நீங்கள் வந்து சந்திப்பீங்க. கர்வமாக நடந்துக்கிறது, அதிகாரமாக நடந்துக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கான டைமு இது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கவனமாக இருங்க. வார்த்தைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. எங்கேயாவது வார்த்தையை விட்டுறாதீங்க. எங்கேயும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. Never promise anything. எங்கேயும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்கள் வார்த்தைகளே உங்களுக்கு வந்துட்டு எதிராய் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு மெசேஜ் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு மெசேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, you speak to me through music. So basically என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்கள், ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, சொல்றதா இருந்தால் நல்லது மட்டும் சொல்லு, நல்லதை உன்னால சொல்ல முடியாது அப்படின்னா நீ எதுவும் சொல்லாமல் இருக்கதே பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேயிங் இருக்கு. திருக்குறளே சொல்லுவாங்க, கனி இருக்க காய் கவர்ந்தற்று அப்படின்னு. ஸோ எப்போவுமே வந்துட்டு ஒரு சாஃப்ட் ஆட்டிடியூடை வந்து உங்களோட வாய்ஸ் மாடுலேஷனில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்துட்டு பொலைட்டாக இருக்க கற்றுக்கோங்க. ரொம்ப அமைதியாக, ஹம்பிளாக, சிம்பிளாக, எளிமையாக இருக்க கற்றுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, when I lead from a place of love, people respect me. See, அன்பை வந்துட்டு ஒரு அன்பான ஒரு இடத்துல இருந்து ஒரு தலைமை பொறுப்பை, அதாவது ஒரு தலைமையா இருக்கீங்க, லீடரா இருக்கீங்கன்னா கோவப்படணும்னு அவசியம் இல்லை, அதிகாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் எப்பவும் சொல்றேன், அதிகாரமா கர்வமா இருக்காதீங்க. அன்பா வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க வந்துட்டா ஒருத்தவங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கான மரியாதையை பெற்றுத்தரும். பணம் இருக்கிறவனெல்லாம் எல்லாரும் எப்பவும் மதிக்க மாட்டாங்க. வேணா மூஞ்சிக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க வந்துட்டு சார் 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 அப்படின்னு வருவாங்களே தவிர உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி தப்பாக தான் பேசுவாங்க. அதே அன்பாக இருக்கிற ஒருத்தரை வந்துட்டு, எளிமையாக இருக்க ஒருத்தரை வந்துட்டு மூஞ்சிக்கு பின்னாடி கூட, அதாவது முகத்துக்கு பின்னாடி கூட வந்துட்டு அவர் என்ன மனுஷன் தெரியுமா, அந்த அன்பான மனுஷன், அவர் வந்து பாசமான மனுஷன், ஒரு அக்கறையான மனுஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பின்னாடியும் உங்களை பற்றி நல்லா பேசுவாங்க. So when I lead from a place of love, people respect me. உங்களுக்கு மரியாதையை கற்றுத்தரும்.
ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், இந்த மாதிரியான இது உங்களுக்கு நல்ல பலன்கள் அந்த எதிர்பாராத திருப்பு முனைய மிக விரைவில் பெறுறதுக்காக வழிபடணும் அப்படின்னா பாதாள பைரவரை வழிபடணும். பாதாள பைரவர் கோயில் வந்துட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா திருத்தணியில வந்து அகூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த பாதசனீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு மங்கள சனீஸ்வரரும் இருக்காரு. ஸோ மங்கள சனீஸ்வரரை வழிபட்டுட்டு அப்படியே பாதாள பைரவரை வந்துட்டு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா எலுமிச்சை மாலை சாத்தணும் பாதாள பைரவருக்கு. பைரவர் வந்து காலத்தோட கடவுள். ஸோ அவரை வந்துட்டு வழிபடும் போது உங்கள் காலம் வந்து உங்களுக்கு இனிமையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, எனக்கு ஒரு இஷ்ட தெய்வம் சொல்லுங்கள், அவங்கள நான் வழிபட்டுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆத்திய காளி. ஆத்திய காளின்னா அவங்க ஆதி காளி. ஸோ இவங்க வந்துட்டு your life will be full of light and happiness அதை வந்து கொடுக்குறவங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு முதல்ல வந்துட்டு உருவான ஒரு காளி. ஸோ அவங்கள வந்துட்டு வழிபடுறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ காளி பூஜைகள், காளி உபாசகராக பண்ணுறது, காளி மந்திரங்கள் சொல்கிறது வீட்டில், அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இது இருக்கும். காளிக்கு உகந்த பொருள்கள் செவ்வரளி மாலை. செவ்வரளி மாலையெல்லாம் வந்துட்டு ஒரு துர்க்கையம்மன் சிலைக்கு நீங்கள் சாத்தினீங்கன்னா கூட, இல்லை காளியம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ரொம்ப பலன்கள் கிடைக்கும்.